முறைக்கு வருதுன்னு ஏற்கனவே தெரியும். அதனால நிறைய பேர் வந்து அதை எடுத்துட்டாங்க. அதனாலதான் சொல்றது, அதனாலதான் உங்களை வந்து கஷ்டப்படுத்தணும். எல்லாருக்கும் உடனடியாக ஃபைன் போடல, அவேர்னஸ் பண்ணி எல்லாத்துக்கும் மீடியாலெல்லாம் சொன்ன பின்னாடி தான் அதுக்கு பின்னாடி தான் பண்றோம். அது ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் முதல் முறை எடுத்துக்காட்டா இருக்கணுங்கிறதுக்காக தான் காவல்துறையை சார்ந்தவங்க காவல்துறைக்கே முதல்ல ஒழுங்குபடுத்தணும், அப்பதான் மற்ற துறையெல்லாம் ஒழுங்குபடுத்தணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல தான் வந்து நீங்க போய் எடுக்கிறது சிரமப்பட்டு நாங்களே எடுத்து விட்டோம். ஓகேவா? எடுத்துடுறோம்.
அந்த பக்கம் போயிருங்களா சார்? அந்த பக்கம் போயிருங்களா? அப்படி போயிருங்க சார். எல்லாருமே தானே எடுக்கிறோம்.
அவரை எடுத்துறாரு, அவரே எடுத்துறாரு.
ஏ ஏறு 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 மணி.
எடுத்துருங்கண்ணா.
பில் பில் போட்டு போயிடு பாப்போம். வரணுமா? ஏய்.
வாகனங்களில் ஸ்டிக்கர் ஒட்டக்கூடாது என இன்று முதல் அமலுக்கு வந்துள்ளது. குறிப்பாக போக்குவரத்து காவல்துறையினர் தொடர்ச்சியாக சென்னையில் பல்வேறு சாலைகளில் தீவிரமாக சோதனையில் ஈடுபட்டு வரும் நிலையில வேப்பேரியில தற்போது இந்த சோதனையானது நடைபெற்று வருகிறது. என்ன மாதிரியான கட்டுப்பாடுகள் வந்து விதிக்கப்பட்டுள்ளது என வேப்பேரி போக்குவரத்து காவல் ஆய்வாளர் பாண்டிவேலுடன் கேட்டுடலாம். சார், என்ன மாதிரியான உத்தரவு நமக்கு வந்து வரப்பட்டுள்ளது சார்? என்ன மாதிரியான வாகனங்களை நம்ம பிடிக்கிறோம்
இப்போதைக்கு தற்போது வந்து நம்பர் பிளேட்டில் நம்பர் பிளேட்டு தெளிவாக இருக்கணும். அதில் வந்து இடையில வந்து அவங்க ப்ரெஸ்ஸு மற்ற இது மாதிரி போடக்கூடாதுன்னு செய்திகள்லாம் வந்திருக்கும் நிறையா. இருந்தாலும் இன்றையிலிருந்து அமல்படுத்தணும். போ முதல்ல எடுத்துக்காட்டாக காவல்துறை சார்ந்தவங்களை வந்து அவங்கள திருத்தணும், அவங்களுக்கு அந்த நடைமுறைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் என்போர்ஸ்மெண்ட்டை ஃபஸ்ட்டு காவல்துறையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். நம்பர் பிளேட்டில் எழுதியிருந்தால் அது உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் அஃபென்ஸுக்கு ஒரு ஐநூறுரூவா, செகண்ட் அஃபென்ஸ் அதே திருத்தாமல் அவங்க எடுக்காமல் இருந்தாலும் திருப்பி அவங்களுக்கு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரும். அதனால தான் இன்றைக்கி பார்க்குறோம் நிறைய பேர் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. இந்த மீடியாவில் வந்த செய்திகளை பிரதிபலிப்பாக வந்து எல்லாரும் எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து முக்கால் மணி நேரம் இங்கே வந்து பார்த்துட்டு இருந்தான். அதில் ரெண்டே ரெண்டு வாகனங்கள் தான் வந்தது. ரெண்டு வாகனங்களுக்கும் ஃபைன் போட்டு அனுப்பிடுவோம். அவ்வளோ.
சார்? யார் யாரெல்லாம் இந்த துறையை சேர்ந்தவங்க, யார் யாரெல்லாம் ஒட்டலாம் சார்? இந்த பிரசன்ட்டு மற்ற துறையை சேர்ந்தவங்க யார் யாரெல்லாம் ஒட்டலாம்?
அது வந்து உயர் அதிகாரிகள் இனிமேல் சொல்லுவாங்க, சொல்லியிருக்காங்க, ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு நாங்கள் வந்து நம்பர் பிளேட்டில் வந்து ஒட்டக்கூடாதுன்னு சொன்னதுனால அதில் அதில் வந்து நாங்கள் இன்வால்வ் பண்ணுறோம்.
சார், முதற்கட்டமாக நம்ம வந்து இப்போ போலீஸ் ஸ்டிக்கரை மட்டும் ஒட்டுறோமா? போலீஸ் குடும்பத்தை சேர்ந்தவங்க யாராவது இதை பயன்படுத்தலாமா? எப்படி சார், எந்த மாதிரியான?
போலீஸ் துறையில் போ வாகனத்தில் வந்து பின்னாடி நம்பர் பிளேட்டில் இருக்கக்கூடாது, எழுதக்கூடாது. மேலே பாடியில் இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்பர் பிளேட்டில் போலீஸ்னு எழுதக்கூடாது. அது வந்து டிஃபெக்டிவ் நம்பர் பிளேட்டுங்கிற offence one seventy seven M V act பிரகாரம் குற்றம். அதனால அதை வந்து எடுக்கணும்.
சார், இதுக்கு எதுவும் வாகன ஓட்டிகள் நம்ம விழிப்புணர்வு மாதிரி ஏதாவது ஏற்படுத்துறோமா? எந்த மாதிரியான விழிப்புணர்வு ஏற்படுது?
இது ஏற்கனவே விழிப்புணர்வு இருக்குது. ஏற்கனவே நீங்கள் ப்ரெஸ்ஸில் நிறையா கொடுத்துருக்கீங்க. ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி எல்லா பேப்பர்லேயும் வந்திருக்குது. இதை பற்றிய ஆவலோட இன்றைக்கி தான் அமல்படுத்த போகிறதுனால எல்லாரும் அதிகாரிகள் எல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, என்ன பண்ண போகிறீங்க, என்ன பண்ண போறீங்கன்னு கேட்குறாங்க. அது இன்றைக்கு அதனால் இன்றைக்கி அமல்படுத்தி.